அகழ் யுத்தம் ஷவ்வால் ஐந்து. முஸ்லிம்களை அழித்தொழித்து விடலாம் என்று குறைஷிகள் கண்ட கனவு பத்ரு போரிலும் உஹது போரிலும் காணல் நீராகி போனாலும் குறைஷிகளை அடுத்து இன்னும் ஒரு எதிரிக்கு இப்பொழுது முஸ்லிம்கள் முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. மதினாவை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்கள் மக்கத்து குறைஷிகளைப் போலவே முஸ்லிம்களை வளர விடுவது நமக்கு ஆபத்து என்று உணர ஆரம்பித்தார்கள். முஸ்லிம்களை அழித்துவிட வேண்டும் என்பது அவர்களது தனியாத ஆசையாகவும் இருந்தது. இன்னும் இதற்கான சதித்திட்டங்களை தீட்டிய அவர்கள் முஸ்லிம்களை நேரடியாக மோதுவதை தவிர்த்து கொண்டு சதி திட்டங்களின் வாயிலாகவும் மோசடி செயல்களின் வாயிலாகவும் முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என திட்டம் தீட்டலானார்கள். எனவே அதன் முதற்கட்டமாக மக்கத்து குறைஷிகளுக்கும் இன்னும் தங்களது சகோதர யூத குலத்தவர்களுக்கும் அவர்கள் முஸ்லிம்களை அழித்தொழிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி செய்திகளையும் அனுப்பி முஸ்லிம்களுக்கு எதிராக ஆயுதம் தரிக்க வேண்டுகோள் வைத்தார்கள். யூதர்களின் சதிச் செயல்களின் காரணமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் கொண்ட படை ஒன்று திரண்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தூதையும் அதனை ஏற்றுக்கொண்ட நெஞ்சங்களையும் அழித்தொழிப்பதற்காக படை திரண்டு வருகின்றது என்பதை கேள்விப்பட்ட இறை தூதர் அவர்கள் மதீனாவை சுற்றிலும் அகழ் குழி தோண்டுமாறு தனது தோழர்களுக்கு உத்தரவிட்டதோடு தானும் அதில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். மதீனாவின் எல்லைக்குள் எதிரிகள் நுழைவதற்கு முன்பாகவே இப்பொழுது குழிவெட்டப்பட்டு தயார் நிலையில் இருந்தது. எதிரிகள் தரப்பில் பத்தாயிரம் ஆயுதம் தரித்த போர் வீரர்கள் திரட்டப்பட்டிருந்த அதே வேளையில் முஸ்லிம்களின் தரப்பிலோ மூன்றாயிரத்திற்கு மேல் வீரர்கள் இல்லை. மூன்று ஆயிரத்திற்கும் சற்று குறைவான எண்ணிக்கையுடையோராக இருந்தார்கள். இவர்களில் பலர் ஊனமுற்றோராக இருந்ததோடு அந்த காலகட்டத்தில் கடுமையான குளிர் நேரமாகவும் இருந்தது. முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலும் இன்னும் வாய்ப்பு வசதிகளிலும் மிக குறைவான வளத்தையே பெற்றிருந்தும் கூட அவர்களது இறை நம்பிக்கையின் உறுதியானது ஒரு மாத கால முற்றுகையை தாக்கு பிடிக்க வைத்ததோடு மட்டுமல்லாது எதிரிகளின் தரப்பில் கடுமையான சேதத்தையும் ஏற்படுத்தியது. இந்த முற்றுகை போராட்டத்தில் அகழியின் ஒரு பகுதி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையின் கீழ் இருந்தது. அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசலும் கட்டப்பட்டது.